அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பரகாத்துஹு.
ஹஜ்ரத், நான் ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறேங்க ஹஜ்ரத். ஆனால் வந்து கடனும் வட்டி இல்லாமல் வாங்கணும்னு நினைக்கிறேங்க ஹஜ்ரத். அதுக்கு ஏதாவது வழி இருக்காங்க ஹஜ்ரத்?
அல்ஹம்துல் அல்ஹம்துலில்லா, நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு அருமையான முடிவு. கடனிலும் சிக்கக்கூடாது, வட்டியிலும் சிக்கக்கூடாது. ஒரு பொருளை சொந்தமாக சம்பாரித்து வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க. அல்ஹம்துலில்லா, பாரக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும். அனசு அனசு மார்க்க ஒரு விஷயத்தை கற்றுத்தருது. ஒரு நேமத்து உனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்றியா? இப்போ பைக்குங்கிறது உனக்கு ஒரு பெரிய நேமத்தாக இருக்குது. அந்த நேமத்து உனக்கு கிடைக்கணும்னு நீ ஆசைப்பட்டா அந்த பொருளை நீ பார்க்குறப்பெல்லாம் ஒரு துவா ஒன்று இருக்குது. அந்த துவாவை நீ ஓதிக்க. இப்போ உதாரணமாக நீ பைக்கு ஆசைப்படுற, அந்த பைக்கு ரோட்டில் போயிட்டுருக்குது, யாரோ ஒருத்தர் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க, அல்லது நானே ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த பைக்கை நீ பார்க்குறப்பெல்லாம் ஒரே ஒரு துவா இருக்குது. என்ன துவான்னு கேட்குறியா அனசு? அல்ஹம்துலில்லாஹில்லதி பி நிஅமதிஹி தத்திம்முஸ் சாலிஹாத். அல்ஹம்துலில்லாஹில்லதி பி நிஅமதிஹி தத்திம்முஸ் சாலிஹாத் அப்படிங்கிற அந்த துவாவை அந்த பைக்கு பார்க்குறப்பெல்லாம் ஓதிக்க. சரிங்களா அனசு? ரெண்டாவது ஒரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அருமையான விஷயம். கடன் இல்லாமல் வட்டி இல்லாமல் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, அது மிகப்பெரிய ஒரு விஷயம் அனசு. அந்த கடன் இல்லாமல் வட்டி இல்லாமல் நீ சீக்கிரம் காசு பணத்தை சேர்த்து வச்சு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா அனசு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஓதக்கூடிய ஒரு சலவாத் ஒன்று இருக்குது. அந்த சலவாத்தை நீ சொல்லித்தர்றேன். அந்த சலவாத்தையும் சேர்த்து நீ ஓதிக்க நிச்சயமாக பொருளாதாரம் மட்டும் அதிகமாக வந்து நிச்சயமாக பொருளாதாரம் மட்டும் அதிகமாக வந்து நீ என்ன செஞ்சிருவ, நல்ல முறையில் அந்த பைக்கை நீ சீக்கிரம் வாங்கிடுவ. அது என்ன செலவாத்துன்னு கேட்குறியா அனசு? ஒரே ஒரு செலவாத்து தான். அல்லாஹும்ம சொல்லி அலா முஹம்மதின் அப்திக் அல்லாஹும்ம சொல்லி அலா முஹம்மதின் வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வ அலல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்துங்கிற செலவாத்தையும் நீ சேர்த்தி ஓதிக்க நிச்சயமாக கடன் இல்லாமல் வட்டி இல்லாமல் நீ ஆசைப்படுற பைக்கை இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரமாக நீ வாங்கிடுவ அனசு. சரிங்களா? இதுதான் இதுதான் வழிமுறை. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அல்லாஹ் தாலா சீக்கிரம் நேமத்தை அனுப்பி கொடுத்த தௌஃபீக்கு கொடுத்துருவான். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.